உலகெங்கும் வாழுகிற தமிழ் நெஞ்சங்கள் யாவருக்கும் என்றும் edappadiyaar யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் nanchil domenic எனது இதயபூர்வமான வாழ்த்துக்களையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பேச இருக்கிற தலைப்பு என்னவென்றால், தமிழக அரசியல் களத்தில் மாறுகிறதா அதிமுகவின் கூட்டணி கணக்கு என்கிற தலைப்பில் இன்றைக்கு பேச இருக்கிறோம். அருமைக்குரியவர்களே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தமட்டில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கூட்டணியின் பிரதான அங்கமாக இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் குறித்து பேசுகிற போது ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் களத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்களோடு கரம் கோர்த்து கொண்டு தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் வலா உலா வந்த தேமுதிக அரசியல் வரலாற்றில் எதிர்கட்சி அந்தஸ்தை பெற்ற தேர்தலாக அந்த தேர்தல் இருந்தது. அந்த தேர்தலிலேதான் தமிழ்நாட்டின் எதிர்கட்சி தலைவராக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வர முடிந்தது என்பதையும் நாடும் அரசியல் வரலாறும் மறந்துவிட முடியாது. ஆக அப்படிப்பட்ட அந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம்தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் நடைபெற்ற தேர்தலில் தனது தலைமையில ஒரு கூட்டணியை அமைத்துக் கொண்டது. அந்த கூட்டணிக்கு மக்கள் நல கூட்டணி என்று பெயர் சூட்டப்பட்டது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய தலைமையில மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் என்று சொல்லி அந்த கூட்டணியில அங்கம் வகித்தவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் களத்தில் களத்தை இழந்தார்கள், வெற்றி வாய்ப்பை இழந்தார்கள். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றியினை பெற்றது. கோட்டை கொத்தளத்துக்கு ஆற்றல் மிகுந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய தலைமையிலே வந்தது என்பதும் வரலாறாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு திராவிட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கூட்டணி கணக்குகளிலே பல்வேறு மாற்றங்கள், புரட்சி தமிழர், எழுச்சி தமிழர், மதிப்பிற்குரிய எங்கள் ஆற்றல் மிகுந்த அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலே தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய பிரேமலதா அவர்கள் புரட்சி தமிழரோடு கரம் கோர்த்து கொண்டார்கள். அதிமுகவோடு அரசியல் உடன்பாடு கண்டார்கள். அப்படி உடன்பாடு கண்டு தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் பல்வேறு நாடாளுமன்ற தொகுதிகளிலே போட்டியிட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய பிரேமலதா அவர்களுடைய மகன் விஜய பிரபாகரன் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து நாட்டு மக்களை சந்தித்தார். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்ட மரியாதைக்குரிய விஜய பிரபாகரன் அவர்கள் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தார். சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தார் என்று சொன்னால் இன்றைக்கு நாடும் ஏடும் விஜய பிரபாகரனுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கும் தனிப்பட்ட முறையிலே கிடைத்த வெற்றியைப் போல அதை கொண்டாடுகிறது. அருமைக்குரியவர்களே, நான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தையோ விஜய பிரபாகரன் அவர்களையோ மரியாதைக்குரிய பிரேமலதா அவர்களையோ குறைத்து பேசுவதற்கு நான் தயாராக இல்லை. ஆனால் கிடைத்த வெற்றிக்கு அவர்கள் மட்டும் சொந்தம் கொண்டாடி கொள்ள முடியாது. ஏன்னா அந்த வெற்றிக்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விருதுநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் புரட்சி தமிழரின் போர்ப்படை தளபதிகளுள் நம்பிக்கைக்குரிய தளபதிகள் ஒருவராக உலாவருகிற மரியாதைக்குரிய அண்ணன் K T Rajendra Balaji K T Rajendra Balaji அவர்களுடைய உழைப்பு தான் தென் தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில் அதிமுகவின் மானம் காக்கப்பட்ட வரலாறு நடந்தேறியது என்பதை அதிமுக தொண்டர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் வாழுகிற மக்களும் இதை நன்றாகவே அறிந்திருக்கிறார்கள். ஆக அருமைக்குரியவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டதாக இன்றைக்கு பேசப்படுகிறது. என்ன ஒப்பந்தம்னா, எதிர்வருகிற ராஜ்யசபா தேர்தலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு அதிமுக ஒரு இடத்தை கொடுப்பதாக எழுதப்படாத ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது என்கிற செய்தி சொல்லப்படுகிறது. அருமைக்குரியவர்களே, எதிர்வருகிற ராஜ்யசபா தேர்தலை பொறுத்த மட்டிலே ஆறு இடங்கள் காலியாகிறது. ஆறு இடங்கள் காலியாகிறது என்று சொன்னால் ஒரு ராஜ்யசபா உறுப்பினரை தேர்வு செய்ய வேண்டும் என்று சொன்னால் முப்பத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்களிக்க வேண்டும். முப்பத்தொன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் நான்கு அந்த நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்கள் இன்றைக்கு ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போகிறது. எஞ்சியிருக்கிற இரண்டு மாநிலங்களவை உறுப்பினர்களில் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் அதிமுகவுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் கிடைத்து விடுகிறது. அதற்கு பிறகு அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை பயன்படுத்தி ஒரு நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினரை தேர்வு செய்ய முடியுமா என்பதிலேதான் சிக்கல் நிலவுகிறது. ஆக இந்த சிக்கலை மரியாதைக்குரிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய பிரேமலதா அவர்களும் அறிந்தவராகவே தான் இருக்கிறார். ஆக அவர் இதையெல்லாம் அறிந்திருக்கிற காரணத்தினாலே அதிமுகவின் கூட்டணிக்குள்ளே சலனம் ஏற்பட்டிருக்கிறது, சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இந்த கூட்டணியிலே இருந்து வெளியேறப் போகிறது என்று சொல்லுகிற அந்த பேச்சுகளில் எந்த விதமான அர்த்தமும் இல்லாமல் போய் போகிறது என்பதிலேயும் மாறுபட்ட கருத்துக்கு இடம் கிடையாது. இன்றைக்கு அதிமுகவுடைய கூட்டணியிலே விரிசல் வராதா? அதிமுக இன்றைக்கு கட்டமைத்து வைத்திருக்கிற இந்த கூட்டணி உடைந்து போகாதா என்பதை எதிர்பார்த்து காத்து கிடக்கிற அரசியல் விமர்சகர்கள் தான் பல்வேறு கருத்துக்களை சொல்லுகிறார்கள். அவர்கள் சொல்லுகிற கருத்துக்களில் ஒரு கருத்து என்னன்னா, இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற மரியாதைக்குரிய பிரேமலதா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பல்வேறு விஷயங்களிலே ஆதரிக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். அவர் ஆதரிக்கிறார் என்று சொல்லுகிற போது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பேசுகிறது, மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற அந்த மும்மொழி கொள்கை, அந்த மும்மொழி கொள்கையை எதிர்க்கிற இடத்தில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடை குறித்து பேசுகிற போது கூட அண்ணா திமுக பேரறிவு பெருந்தகை அண்ணா அவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்த அந்த இருமொழி கொள்கையைத்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி எங்கள் ஆற்றல் மிகுந்த தலைவர் புரட்சி தமிழர் அண்ணன் edappadiyaar அவர்கள் அறுதியிட்டு இறுதியாக சொல்லி இருக்கிறார். அருமைக்குரியவர்களே, அந்த நிலைப்பாட்டை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எடுத்தால் எங்களுக்கு என்ன ஆட்சேபனை இருக்கிறது? எந்த விதமான ஆட்சேபனையும் அதிமுகவுக்கு கிடையாது. இன்னொன்றை சொல்லுகிறார்கள், என்னன்னா தொகுதி சீர மறுசீரமைப்பு அந்த திட்டத்தை, மத்திய அரசாங்கத்துடைய திட்டத்தை திமுகவுடன் சேர்ந்து நின்று தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எதிர்க்கிறது. ஆகையினாலே திமுகவோடு ஒரு அனுசரணையான போக்கை தேமுதிக கடைபிடிக்கிறது என்கிற செய்தியை சொல்லுகிறார்கள். அருமைக்குரியவர்களே, புரட்சி தமிழர் edappadiyaar அவர்கள் மிக தெளிவாக சொல்லிட்டார். என்னன்னா, அந்த மறுசீரமைப்பை அதிமுகவும் எதிர்க்கிறது. இன்னைக்கு முப்பத்தொன்பது பிளஸ் ஒன்னு நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளாக இருக்கிற அந்த எண்ணிக்கையில எந்த விதமான மாற்றத்தையும் மத்திய அரசாங்கம் ஏற்படுத்திவிடக் கூடாது. சுருக்கமாக சொன்னால் நாடாளுமன்ற தொகுதிகள் அதிமுகவின் நிலைப்பாடு என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் ஒரு தொகுதி கூட குறைந்துவிடக் கூடாது என்கிற நிலைப்பாட்டில் அதிமுகவும் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களும் மிக தெளிவாகவே இருக்கிறார்கள். அந்த நிலைப்பாட்டில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருந்தால் அதிமுகவுக்கு என்ன வருத்தம் இருக்கிறது? ஆக இந்த நிலைப்பாடுகளை எடுத்துவிட்டது மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக இந்த நிலைப்பாட்டில் நின்று கொண்டு இன்றைக்கு குரல் கொடுக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குரலும் இருக்கிறது என்று சொன்னால் அதற்காக கூட்டணி உடைந்து போகிறது, கூட்டணியை விட்டு திமுக தேமுதிக வெளியேறுகிறது என்றெல்லாம் பேசினால் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத வாதங்களாகத்தான் அரசியல் களத்தில் பார்க்கப்படுகிறது என்பதை நான் மிக மிக பணிவோடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அதே அரசியல் விமர்சகர்கள் இன்றைக்கு பேசுகிறார்கள். என்ன பேசுகிறார்கள்னா, நாடாளுகிற முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய பிரேமலதா அவர்களுடைய பிறந்த நாளுக்கு பிறந்த நாள் வாழ்த்தை சொல்லிவிட்டார். ஆக அவர் வாழ்த்து சொல்லிவிட்ட காரணத்தினாலே தேமுதிக என்கிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணிக்கு செல்லுகிறது என்பது போன்ற பேச்சுக்களை பேசினால் நான் பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு நாடாளுகிற பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவருடைய பிறந்த நாளுக்கு நாடாளுகிற முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் வாழ்த்து சொல்லுகிறாரே, அப்படியானால் திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவுடைய கூட்டணிக்கு போக போகிறது என்று சொல்லி நாங்கள் பேசிக்கொள்ளலாமா? அந்த இடத்துக்கு அதிமுக வந்து விடலாமா? கிடையாது. இதெல்லாம் மரியாதை நிமித்தமாக செய்யப்படுகிற காரியங்கள். ஒரு தலைவருடைய பிறந்த நாளுக்கு இன்னொரு தலைவர் வாழ்த்து சொல்லுவது என்பது சாதாரணமாக நடைபெறுகிற காரியம். இதையெல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டு தேமுதிக திமுக கூட்டணிக்கு போக போகிறது என்கிற செய்தியை திமுகவுக்கு சாதகமாக இருக்கிற ஊடகங்களும் அங்கே இருக்கிற அந்த அரசியல் விமர்சகர்களும் பேசினால் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத வாதங்களாக இருக்கிறது. தேமுதிக அதிமுக உடனேயே இருக்கிறது. எங்கள் ஆற்றல் மிகுந்த பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களோடு கரம் கோர்த்து கொண்டு அவர்கள் நல்ல உறவோடு இன்றைக்கு உலா வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாட்டு மக்கள் மறந்துவிடக் கூடாது. இன்னொன்னு பேசுறாங்க, தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் சொல்றாங்க, தேர்தல் அறிவிப்பதற்கு ஆறு மாதத்துக்கு முன்னால் தான் கூட்டணி குறித்து பேச முடியும்னு பேசுறாங்க. ஆகையினால அவர்கள் வெளியே போய்விடுவார்கள். நான் பணிவோடு சொல்லிக் கொள்கிறேன் அருமைக்குரியவர்களே, தேர்தல் கூட்டணி என்பது இரண்டு கட்சிகளுக்கிடையிலே போடப்படுகிற ஒருவித ஒப்பந்தம் மட்டும்தான். வெற்றிக்காக போடப்படுகிற ஒப்பந்தம். என்னால் அவனுக்கு லாபம், அவனால் எனக்கு லாபம், இதுதான் தேர்தல் கூட்டணி.
ஆக கொள்கைகளோடு ஒத்துப்போகிறவர்களால் அமைக்கப்படுவதற்கு பெயரல்ல கூட்டணி. வெற்றிக்காக போடப்படுகிற அந்த கூட்டணி, அந்த கூட்டணி கணக்கிலே தான் தேமுதிகவும் இருக்கிறது. ஆக அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னால் எங்கள் கூட்டணி குறித்து அறிவிப்போம் என்று சொன்னால் அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியே போறாங்கன்னு அர்த்தம் என்று எடுத்துக்கொள்ள முடியுமா? நிச்சயமாக கிடையாது. அருமைக்குரியவர்களே, அதிமுக கூட்டணி தேமுதிக கூட்டணியுடன் இன்றைக்கு ஸ்திரமாக பலமாக இருக்கிறது. அதில் எவ்விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைக்கு நாடும் காலமும் சூழலும் போய்கொண்டிருக்கிற அந்த போக்கை பார்க்கிற போது ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்தில் வீழ்த்த வேண்டும் என்கிற எண்ணம் படைத்திருக்கிற அத்துணை அரசியல் கட்சிகளும் அந்த ஒற்றை புள்ளியிலே ஒருங்கிணைய போவதை எவராலும் தடுக்க முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்தில் அனைத்து கட்சிகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசியல் களத்திலே எதிர்க்கிற அந்த அனைத்து கட்சிகளும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கரம் கோர்த்துக் கொள்ளும். எங்கள் ஆற்றல் மிகுந்த பொதுச் செயலாளர் அண்ணன் edappadiyaar அவர்களோடு கரம் கோர்த்துக் கொள்ளும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியினை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக பதிவு செய்யும். கோட்டை கொத்தளம் அதிமுகவுக்கே சொந்தம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் ஆற்றல் மிகுந்த தலைவர் புரட்சி தமிழர் அண்ணன் edappadiyaar கோட்டை கொத்தளத்துக்கு வருவதையும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மகுடம் சூட்டிக் கொள்வதையும் எந்த கொம்பனாலும் தடுத்து நிறுத்த முடியாது முடியாது என்பதை சொல்லி வரலாறு அதிமுகவுக்காக காத்திருக்கிறது. புரட்சி தமிழர் edappadiyaar அவர்களுக்காக வரலாறு காத்திருக்கிறது காத்திருக்கிறது. நாளை நமது, நாளும் நமது, நாடும் நமது, வெற்றி நமது என்று சொல்லி இந்த காணொலியை காணுகிற அனைத்து நல்லுள்ளம் படைத்த தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.